முத்து மீனா தான் வின் பண்ணணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. எல்லாத்துக்குமே ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. மீனாக்கு வந்து கண்ணை கட்டிட்டு பூ கட்டணும்னு சொல்லி ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி மீனாவும் வந்துட்டு டார்கெட்டை ரீச் பண்ணி அதுக்கும் மேலே வந்து கட்டி முடிச்சிடுறாங்க. இந்த டாஸ்க்கு முடிஞ்சோடனே ஜட்ஜஸ் வந்து மார்க் கொடுக்குறாங்க. ரோஹிணிக்கும் ஸ்ருதிக்கும் வந்து கம்மியான மார்க் கொடுக்குறாங்க. ஜட்ஜஸ் வந்து சொல்றாங்க, நீங்க எல்லாருமே பண்ணது வந்து ஒரே மாதிரி தான், எதுவும் வந்து டிஃப்ரெண்ட் கிடையாது. ஆனா மீனா பண்ணது கண்ணை மூடிட்டே வந்து பூ கட்டுறது பெரிய விஷயம், அந்த மாதிரி யாருமே பண்ணதில்லை, அதனால மீனாக்கு வந்து ஹையஸ்ட் மார்க் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. முத்துவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிடும். மனோஜ் கிட்ட போயிட்டு என்னமோ சொன்னியே, இப்ப பாத்தியா என் ஒய்ஃப் தான் வின் பண்ணா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மனோஜ் வந்துட்டு அடுத்த டாஸ்க்ல பாத்துக்கலாம், நான் தான் வின் பண்ணுவேன் அப்படின்றாங்க. அடுத்து பேர் டாஸ்க் வருது. அதுல மனோஜ் ரோஹிணிக்கு தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்க மந்த்லி எவ்வளோ ஏர்ன் பண்றீங்கன்னு சொல்லி கேட்க ரோஹிணி இருந்துகிட்டு ஃபிஃப்டி வாங்குறோம், அதுல டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எங்க செலவுக்கு அப்படின்னு சொல்றாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வச்சு என்ன செலவு இருக்கு, எதுக்கு இவ்வளோ செலவு பண்றீங்கன்னு சொல்லி கேட்க ஒவ்வொன்றுக்கும் சொல்லிட்டு எங்களை வந்து பிளாக்மெயில் பண்றவங்களுக்கு நான் வந்து அமௌண்ட் கொடுக்குற மாதிரி வரும்னு சொன்னோடனே மனோஜ்க்கு வந்து ஷாக் ஆயிடும். மனோஜ் வந்து ரோஹிணி கிட்ட என்ன ரோஹிணி இதெல்லாம் சொல்ற, எனக்கு இன்ன வரைக்கும் தெரியவே தெரியாதுன்னு சொல்லி கேட்க ஜட்ஜஸ் இருந்துகிட்டு நீங்க என்ன ஹஸ்பண்ட்கே தெரியாம வந்துட்டு இவ்வளோ நாளா பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உங்க ரெண்டு பேத்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து வந்து ரவி ஸ்ருதி கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ ரவி இருந்துகிட்டு எங்களுக்கு மூணு பிள்ளைங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஸ்ருதி இருந்துகிட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு கோவப்படுறாங்க. இந்த கொஸ்டின்னால அவங்க ரெண்டு பேத்துக்கும் அங்கேயே இருக்கும்போது சண்டை வந்துருது. அதனால ஜட்ஜஸ் வந்து அவங்களும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. ஃபைனலா வந்து முத்து மீனா கிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. மீனா சொல்றாங்க, என்னோட அப்பா இல்லாததுக்கு அப்பா ஸ்தானத்துல என்னை வந்து சூப்பரா பாத்துக்கிறாரு, நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேன், நான் கேட்கறதெல்லாம் வாங்கி தராரு அப்படின்னு சொல்ல முத்து இருந்துகிட்டு மீனா உன்னை இன்னுமே சூப்பரா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல ஜட்ஜஸ் வந்து இவங்களை செலக்ட் பண்ணி பேர்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி முத்து மீனாக்கு ஒன் லேக் அமௌண்ட் கொடுக்குறாங்க. இவங்க வின் பண்றதுனால மனோஜ் ரோஹிணி நாளைக்கு என்ன பண்ண போறாங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.